Taste Daily. Taste the Daily.
தண்டவாளத்தில் இரண்டு துண்டுகளாக கிடந்த சடலம் விசாரணையில் வெளிவந்த திடுக்கிடும் உண்மைகளால் அதிர்ச்சி. Tirupathur மாவட்டம் வாணியம்பாடி கேத்தாண்டப்பட்டி ரயில் நிலையங்களுக்கு இடையே புத்துக்கோயில் பகுதியில் கடந்த ஐந்தாம் தேதி தண்டவாளத்தில் இரண்டு துண்டுகளாக கிடந்த சிறுவனின் உடல் மீட்கப்பட்டது. உயிரிழந்த சிறுவன் வாணியம்பாடியை அடுத்த அம்பலூர் பழைய காலனி பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயது நரசிம்மன் என்பதை உறுதிப்படுத்திய ரயில்வே போலீசார் பெற்றோருக்கு தகவல் கொடுத்து உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். ரயில் ஏறியதில் உடல் இரண்டு துண்டான தடயங்கள் இருந்ததால் தற்கொலை என்ற முடிவுக்கு வந்த ரயில்வே போலீசார் உடற்கூராய்வில் சிறுவனின் கழுத்து முறிக்கப்பட்டும் பின்மண்டையில் வெட்டு காயமும் இருந்தது தெரிய வந்ததை தொடர்ந்து கொலையோ என சந்தேகித்தனர். இதனையடுத்து ரயில்வே இன்ஸ்பெக்டர் ரத்தினகுமார் தலைமையில் தனிப்படை அமைத்து விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டது. நரசிம்மனுடைய செல்போனை ஆராய்ந்ததில் இறுதியாக கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவனோடு பதினெட்டு நிமிடங்கள் பேசியது தெரிய வந்தது. தொடர்ந்து அந்த சிறுவனிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. புள்ளிங்கோ புள்ளிகளுக்கு இடையே ஏற்பட்ட கேங்வார் நரசிம்மனை சூழ்ச்சி வலையில் சிக்க வைத்து பழி தீர்த்திருப்பது தெரிய வந்தது. அதில் ஏரியா புள்ளிங்கோவான நரசிம்மன் டீமுக்கும் பிரவீன்குமார் என்ற எதிர்த்தரப்பு டீமிற்கும் ஏரியாவில் கெத்து காட்டுவதில் அவ்வப்போது பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. கடந்த புத்தாண்டு தினத்தன்று எதிர்த்தரப்பு டீமைச் சேர்ந்த பிரவீன்குமாரை நரசிம்மன் தலைமையிலான டீம் அடித்து துவம்சம் செய்ததோடு பிரவீன்குமாரை மண்டியிட செய்து இனி நாங்க தான் ஏரியால கெத்து என காலரை தூக்கிவிட்டு அளப்பறை செய்ததாக தெரிகிறது. இதனால் மிகுந்த அவமானத்திற்கு ஆளான பிரவீன்குமார் ஏரியாவில் தலை காட்ட முடியாமல் போன ஆத்திரத்தில் நரசிம்மனை தீர்த்து கட்ட முடிவெடுத்திருக்கிறார். பைக்கை திருடிய விவகாரத்தில் நரசிம்மனுடன் ஏற்கனவே முன்பகை இருந்த அதே பகுதியைச் சேர்ந்த அசோக் என்பவனும் பிரவீனின் திட்டத்திற்கு உறுதுணையாக நிற்க நரசிம்மனை தீர்த்து கட்ட ஸ்கெட்ச் போட்டிருக்கின்றனர். இரு டீமுக்கும் காமன் ஃப்ரெண்டாக இருந்த மற்றொரு சிறுவனை இதில் பகடைக்காயாக பயன்படுத்திக் கொண்ட பிரவீன்குமார் டீம் பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து கொள்ளலாம், நரசிம்மனை தனியாக அழைத்து வா என தூது விட்டிருக்கின்றனர். காமன் ஃப்ரெண்ட் மூலமாக வந்த தூதை நம்பி பிரவீன்குமாரின் சூழ்ச்சியை அறியாமல் சமாதானத்திற்கு சென்ற நரசிம்மனை கழுத்தை இறுக்கி கொலை செய்திருக்கிறது பிரவீன்குமார் டீம்.
சம்பவத்தன்று கொலை நடப்பதற்கு முன்பாக நரசிம்மனும் பிரவீன்குமார் டீமும் டீக்கடை ஒன்றில் சகஜமாக பேசிக் கொண்டிருந்ததன் காட்சிகள் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருக்கிறது. இதனையடுத்து நரசிம்மனை ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அழைத்து சென்று தாக்கிய பிரவீன்குமார் டீம் துண்டால் நரசிம்மனின் கழுத்தை இறுக்கி கொலை செய்துவிட்டு பின்னர் தற்கொலை என நம்ப வைக்க தண்டவாளத்தில் கிடத்தி சென்றது அம்பலமானது. மேலும் நரசிம்மனை கொலை செய்த துப்பட்டாவை எரித்து தடயங்கள் அளிக்கப்பட்டு படு சாமர்த்தியமாக கொலை நடத்தப்பட்டிருப்பதும் வெளிவந்திருக்கிறது. இதனையடுத்து சிவா, ஸ்ரீனிவாசன், சத்யா உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்த போலீசார் தலைமறைவான ஏ ஒன் குற்றவாளி பிரவீன்குமாரை தேடி வருகின்றனர்.
Taste Daily. Taste the Daily.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.